தூங்க முடியாமல் நேரமாக ஆக படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்திருக்கிறீர்களா? நீங்கள் தனியாக இல்லை. கோடிக்கணக்கான மக்கள் இரவில் விழித்திருந்து தூக்கத்திற்காக ஏங்குகிறார்கள். நீங்கள் தூங்குவதற்கு உதவும் ஒரு எளிய தூக்க உதவிக்குறிப்பு இங்கே. முதல் படி, தூங்குவதற்கு குறைந்தது 30 நிமிடங்களுக்கு முன் உங்கள் ஸ்கிரீன்களை அணைத்து விடுங்கள். போன்கள் மற்றும் டேப்லெட்களிலிருந்து வரும் நீல ஒளி உங்கள் மூளைக்கு இன்னும் பகல் என்று எண்ண வைத்து மெலடோனின் உற்பத்தியை குறைத்து தூங்குவதை கடினமாக்குகிறது. இரண்டாம் படி, கண்களை மூடிக்கொண்டு 4 வினாடிகள் ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து மூச்சை அடக்கி பின்னர் 6 வினாடிகள் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்கள். உங்கள் உடலையும் மனதையும் ரிலாக்ஸ் செய்ய இந்த அமைதியான சுவாச பயிற்சியை 5 முறை செய்யவும். இந்த வழக்கம் பலருக்கு ஒரு மந்திரம் போல் வேலை செய்கிறது. அவர்களுக்கு ஓய்வெடுக்கவும் விரைவாக தூங்கவும் உதவுகிறது. இன்னும் விழித்திருக்கிறீர்களா? இந்த தூக்க உதவி குறிப்பை இன்றிரவு முயற்சி செய்து பாருங்கள். அந்த முடிவில்லாத தூக்கமில்லாத இரவுகளுக்கு நீங்கள் இறுதியாக விடைபெறலாம். இனிய கனவுகள்.